எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
நூறு மார்க் வாங்கவே முடியாது. நூறு மார்க் வாங்கக்கூடிய ஒரே மனிதர் ilayaraja மட்டும்தான் அவர். அதுக்கப்புறம் ஒரு Rahman. So I I'm I cannot think about walking equal to them. They are always they are far far ahead actually. ஒரு இன்ட்ரெஸ்டில் இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன் மியூசிக்கு. இப்போ இந்த படத்துக்கும் அந்த பாட்டை கேட்டுட்டு தானு சார் சொன்னார், தம்பி இந்த படத்துக்கு நீங்களே பண்ணிருங்கன்னாரு. இந்த படத்தை பண்ணுறேன்.
சார், ilayaraja சார் கூட ஏற்கனவே சண்டை வருத்தம் அப்படின்னீங்க. இப்போ இன்னும் கோச்சிக்க மாட்டாரு? ஏன்னா அவர் ரொம்ப கோவக்காரரு. இப்போ நீங்கள் மியூசிக் டைரக்டராக இருக்கிறதுல இன்னும் அந்த சண்டை ஜாஸ்தி ஆயிடாதா?
அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. அவர் அவர் சண்டை போட்டால் அவர் ரொம்ப பெரிய ஞானி. அவர் அவர் பெரிய பெரிய குழந்தை மனசுக்காரரு. அவர் நான் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நினைக்கிறேன். அவர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஒரு செகண்ட் என்னை நினைப்பார்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அந்தளவு அவர் நேசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
லாஸ்ட் ஒரு கொஸ்டின்.
அந்த அளவு அவர் வந்து அவர் அவரும் என்னை நேசிக்கிறார், நல்லா தெரியும். ஆனால் சொல்ல மாட்டார், ஏன்னா அவ்வளோ உயரத்தில் இருக்கவர் சொல்ல மாட்டார் ஆக்சுவலாக. ஆனால் நிஜமாக என்னை ரொம்ப நேசிப்பார் ஆக்சுவலாக. ம் நானும் அவர் நேசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
பூர்ணா பூர்ணா எந்த நடிகைக்கும் கிடைக்காது. mysskin சார் சொல்லிட்டாரு, உங்களை வந்து அம்மாவா நினைக்க போறேன், வந்து பையனா வந்து நீங்க பாருங்கன்னு. இப்போ அவர் பையனா நினைச்சீங்கன்னா அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணீங்கன்னா என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க? இதெல்லாம் அவர் சேஞ்ச் ஆகும்னு நினைப்பீங்க?
அவங்க வந்து அவங்களுக்காக வாழுது வாழுறது இல்லை, but I want him to live for him at least once அப்படின்னு நான் நினைப்பீங்க. Because he always think about others, his happiness. அவங்க யோசிக்கிறதும் எனக்கு தெரியவே இல்லை. நான் ஒர்க் பண்ணுறேன் எப்போல்லாம் எனக்கு அவங்க அவங்கள தெ like I have worked with him, I know him. நான் ஃபோனில் பேசும்போதெல்லாம். So I told you recently also, like. <laughs>
கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன் ஆக்சுவலாக. அவள் தான், வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு கல்யாணம் பண்ண இல்லை இல்லை என் மனைவி இருக்காங்க, என் மகள் இருக்கா ஆக்சுவலாக, போதும். ரொம்ப அதான் சொல்கிறேனே, பூர்ணாவை பற்றி சொல்லும்போது புரியாது நிறைய. எப்படி ஒரு நடிகையை பற்றி இப்படி பேச முடியும்பாங்க. அது அவர் நடிகையே கிடையாது. என் வாழ்நாளில் மிக முக்கியமான ஒரு பெண் ஆக்சுவலாக வந்து அவ்வளோ சின்சியராக சொல்லுவாள் ஆக்சுவலாக வந்து. ஒரு ஏன் ஒரு கல்யாணம் கூட பண்ணிக்க மாட்டேன்றீங்கன்னா, இது பரிதாபம்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கல்யாணம் பண்ணுறாங்களா எவ்வளோ கஷ்டம்னு தெரியும்ல உங்களுக்குலாம். நான் வந்து சும்மா ஜாலியில் ஜிம்கானாவாக இருக்கேன் ஆக்சுவலாக. ரெண்டு பேரை பற்றி நான் சொல்லணும். இந்த படத்தை நான் பண்ணிக்கிறதுனால இப்போவே ப்ரமோஷன் ஆரம்பிச்சிடலான்னு இருக்கேன். நான் நான் பார்த்து இவ்வளோ வருஷம் இருபத்தி மூணு வருஷம் நான் ஒரு நிறைய ப்ரொடியூசரோடு பழகிருக்கேன். இந்த அனு சார் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் நான் பார்த்ததே இல்லை. என்னை ஒரு த ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாரு. யூஸ்வலாக எந்த ப்ரொடியூசரும் எனக்கு எனக்கு பிடிக்காது ஆக்சுவலாக. நான் ஒர்க் பண்ண ப்ரொடியூசர்லாம் நான் ரொம்ப மோசமானவன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
நிறைய செலவு செலவு பண்ணுறேன் அப்படின்னாங்க. அதெல்லாம் பொய் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆக்சுவலாக அந்தளவு என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு. அப்புறம் என் தம்பி விஜய் சேதுபதி, இந்த படத்துக்கு வந்து நான் வந்து எனக்கு அவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுறான். இந்த கதையும் கிட்டத்தட்ட இன்ட்ரோல் வரைக்கும் நான் முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக எடிட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். விஜய் சேதுபதி வந்து இன்னொரு பரிமாணம் விஜய் சேதுபதிக்கு இந்த படத்தில் கொடுத்துருக்கான். இந்த படம் டெவில்ன்ற படம் நல்லா இருந்தால் மட்டும் நல்லா இருக்குன்னு எழுதுங்க. நல்லா இருந்தால் மட்டும் இந்த படத்தை பார்த்து பக்கத்து வீட்டில் சொல்லுங்கள், இந்த படம் ஓடட்டும். நன்றாக இருந்தால் இந்த படம் ஓடும் தம்பி. நன்றாக இல்லாட்டினா ஓடாது. ஓடாட்டினா பரவாயில்ல, ஓடு, நீ ஓடு, ஓடிக்கிட்டே இரு. வாழ்க்கையில் வெற்றியும் இல்லை, தோல்வியும் கிடையாது. வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கணும். நன்றி, thank you.